வணக்கம். Mathaji Veera Janaki YouTube சேனலுக்கு வருகை தந்திருக்கும் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். மாதாஜி தன் அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும்
நான் நடந்து வந்த பாதையிலே.
Mathaji Veera Janaki YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி.
வணக்கம். Mathaji Veera Janaki யோகானந்த சரஸ்வதி பேசுகிறேன். தாய், தந்தை, குரு, கடவுள் அனைவரையும் வணங்கி என் அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
ரெய்கி பற்றிய மூன்றாவது வீடியோ இது. உங்களுக்கு பயன் உள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. அனுபவங்களை தவறாமல் பார்ப்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் பயன்பெற அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கோ. மறக்காமல் உங்கள் சந்தேகங்களையும் எதிர்பார்ப்புகளையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்கள். Mathaji Veera Janaki YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து விட்டீர்களா? இப்பொழுது ரெய்கி வீடியோவுக்குள் செல்வோமா?
ரெய்கி வகுப்பு 2 நாட்கள் மட்டுமே. ஆனால் அதன் பிறகு 21 நாட்கள் முழு உடல் சிகிச்சை செய்ய வேண்டும். Full body reiki treatment. இதில் முதலில் எனர்ஜி சர்க்குலேஷன் என்ற ஒரு மெத்தடு இருக்கிறது. அதை கற்றுக் கொடுப்பார்கள். அது எதற்கு என்றால் உடலில் எனர்ஜி லெவலை அதிகப்படுத்தி கொள்வதற்காக. அதை தினமும் செய்யும்போது சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக இருக்கும். அதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்றால் விடியற்காலை 3 மணியிலிருந்து 7 மணி வரை செய்யலாம். அதற்கு பிறகு செய்யக்கூடாது. அடுத்தது எனர்ஜி எடுப்பது என்று ஒரு மெத்தடு இருக்கிறது. அதை கற்றுக் கொடுப்பார்கள். அதை வைத்துத்தான் நாம் அந்த ரேக்கியை பாஸ் செய்கிறோம். நமக்கு நாமும் மற்றவர்களுக்கும் கொடுத்து கொள்கிறோம். இந்த பயிற்சியை செய்வதற்கு 1 மணி நேரம் ஆகும். காலை அரை மணி நேரம், மாலை அரை மணி நேரம் அப்படி ஒதுக்கியும் செய்து கொள்ளலாம். அவரவர்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்கிறதோ அப்போது வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் காலையில் செய்தால் நன்றாக இருக்கும். நாள் முழுவதும் சுறுசுறுப்பாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்கும். நான் தினமும் காலையில் 7:30 9 மணிக்குள் செய்து விடுவேன். தினமும் பிராக்டிஸ் செய்தேன். இந்த 21 நாள் பிராக்டிஸ் முடிந்த பிறகு எனர்ஜி சக்கராஸ்க்கு மட்டும் கொடுக்கலாம். அதற்கு அரை மணி நேரம் ஆகும். 21 நாட்கள் முடிந்த பிறகு ஆயுள் முழுவதும் சக்கரத்திற்கு மட்டுமே ரெய்கி செய்யலாம். எப்பொழுது எந்த பகுதி வலிக்கிறதோ அந்த பகுதிக்கு ரெய்கி கொடுத்து கொள்ளலாம். ரெய்கி பெயின் கில்லராக உபயோகப்படும்.
இதில் ஆசிரியர் ஒரு குறிப்பு சொன்னார். பாடம் கற்றுக் கொடுக்கும் போது 21 நாட்கள் மட்டுமாவது அசைவம் சாப்பிடாதீர்கள், அப்பொழுது உங்கள் உடலில் நடக்கும் எனர்ஜியால் கிடைப்பதை நீங்கள் உணர முடியும். 21 நாட்களுக்கு பிறகு அசைவம் சாப்பிடுபவர்கள் சேர்த்து கொள்ளுங்கள் என்றார். என்னிடம் ஒரு பழக்கம், அது நல்லதா கெட்டதா என்று தெரியவில்லை. நான் எதை கற்றுக்கொள்ள போனாலும் வகுப்பிலும் என்னிடம் பழகுபவரிடம் சொல்வேன். அதே போல கற்றுக்கொண்டு வந்த பிறகு அதை பயிற்சி செய்த பிறகு அதன் அனுபவத்தை உணர்ந்ததை சொல்வேன். யாரையும் வற்புறுத்துவதில்லை. எனக்கு எந்த பயிற்சியும் கற்றுக்கொள்வதற்கு முன் என்னிடம் அது பற்றி கேட்டால் பதில் 0 தான். அதில் ABCD கூட தெரியாது. ஆனால் அதற்கு சம்பந்தப்பட்ட புத்தகத்தை வாங்கி படிப்பேன். அப்படி எனக்கு PC Ganesan புத்தகம் ரேக்கியில் கிடைத்தது. அதை படிக்கும்போது என்ன தோன்றியது என்றால், ரேக்கி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தோன்றியது. ஆனால் புரியவில்லை. ரேக்கி கற்றுக்கொண்ட பிறகு மீண்டும் அந்த புத்தகத்தை படித்தேன். நன்றாக புரிந்தது.
ரெய்கி வந்து செல்ஃப் ஹீலிங் எப்படி செய்கிறதுங்கிறத செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் ஃபஸ்ட்டு எனர்ஜி சர்க்குலேஷன். மூலாதார சக்கரத்திலேருந்து மூச்சை பேக் சைடாக எடுத்துகிட்டு உச்சந்தலை மூச்சை விட்டுக்கிட்டே ஃப்ரண்ட் வழியாக மூலாதார சக்கரம். கை வந்து முத்ரா, மகா முத்ராவில் வசதியான போஸ்டரில் உட்காந்திக்கலாம். இதை 3 நிமிஷம் செய்யணும். தினமும் இதை செஞ்சுட்டு தான் ரேக்கி செய்யணும். அடுத்தது 2 கையை நல்லா ரப் பண்ணிட்டு அப்படியே முன்ன பின்ன இழுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜவ்வு போல் வரும். இந்த வேவ் லென்த்தை நம்ம உணர்றதுக்காக. அடுத்து கையை வந்து இப்போ அதில் காமிச்சிருக்க போஸ்டரில் வைக்கிறோம். இப்போ ரேக்கி வந்து எப்படி எடுக்கிறதுங்கிறதுல இதை வந்து பயன்படுத்துகிறோம். Reiki energy circulation first, second வந்து ரேக்கி எப்படி எடுக்கிறதுங்கிறது. உச்சந்தலை வழியாக இழுத்து ஹார்ட் சக்கரத்துக்கு போயிட்டு உடல் முழுவதும் போய் கைகளில் அந்த சக்தி வந்து குவியும். அதை உணர்றதுக்காக இந்த பயிற்சி செய்கிறோம். இது 3 நிமிஷம் செய்யலாம். அடுத்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒரு பிரார்த்தனை. எனக்கு நன்றி கூறுகிறேன். பெற்றோருக்கு, குரு, இஷ்ட தெய்வம், ரேக்கி சக்தி, ரேக்கி மாஸ்டரு, ரேக்கி கற்றுக் கொடுத்தவருக்கு, குலதெய்வத்துக்கு நன்றி சொல்கிறேன். அடுத்தது இன்டென்ஷன் அண்டு பர்பஸ். நம்ம என்ன காரணத்துக்காக ரேக்கி போடுறோம் அப்படிங்கிறத அதை மனசில் நினச்சி செய்கிறோம். அடுத்து முதல் சிம்பல் போட்டு ரேக்கி சக்தியோடு இணைச்சிக்கிறோம். ரெண்டாவது சிம்பல் போட்டு உச்சந்தலையிலிருந்து உடல் முழுவதும் வெண்மை நிற ஒளியால் நிரம்புவதாக மூன்றாவது குறியீடு போட்டு நம்ம வந்து ரெய்கி கிடைப்பதாக நினைக்கிறோம். அடுத்தது ஆக்ஞா சக்கரா. ஆக்ஞா சக்கரால முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கிறோம். இந்த ஆக்ஞா சக்கரத்துக்கு எல்லாமே மூளையினுடைய முன்பகுதி, பின்பகுதி, இடது பக்கம், வலது பக்கம், கண், காது, மூக்கு, சைனஸ், தாடை, பல்லு, பிட்யூட்ரி, பீனியல் கிளாண்ட் எல்லாம் சம்மந்தப்பட்டது. இந்த பகுதியில் எந்த பிரச்சனைனாலும் ஃபஸ்ட்டு ஆக்ஞா சக்கரத்துக்கு ரேக்கி கொடுத்துட்டு அதன் பிறகு அந்த பகுதிக்கு கொடுக்கணும். அடுத்து நெற்றி பொட்டுக்கு ரேக்கி கொடுக்குறோம். அப்படி கொடுக்குறப்ப நம்ம என்ன நினைக்கணும், ரொம்ப சிம்பிளாக இப்போ நெற்றி பொட்டில் அங்கே தலைவலி இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அந்த இடத்துல உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைவதும் நீங்குவதாக, ரேக்கி சக்தி கிடைப்பதாக. அவ்வளவுதான். கண்மூடி அந்த பகுதியே நினச்சி, இதுக்கு தேவை முக்கியமாக கான்சன்ட்ரேஷன் தான். மூளையினுடைய இடது பக்கம் வலது பக்கத்துக்கு ரேக்கி கிடைக்கிது. அடுத்து கண்களுக்கு ரேக்கி கொடுக்குறோம். கண்களில் உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக, ரேக்கி சக்தி கிடைப்பதாக. இந்த கண்களுக்கு கொடுக்கறப்ப மூக்கு பகுதிக்கும் சைனஸ் பகுதிக்குமே ரேக்கி சக்தி கிடைக்கும். அடுத்து காதுகளுக்கு ரேக்கி சக்தி கொடுக்குறோம். காதில் உள்ள இரண்டு காதில் உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக, ரேக்கி சக்தி கிடைப்பதாக. காதுக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ரேக்கி சக்தி கொடுக்கணும். காது கேட்குற தன்மைக்கு ப்ளஸ் நமக்கு பேலன்ஸ் பண்ணி நிற்கிறதுக்கு. இதனால் காது கேட்கக்கூடிய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகியிருக்கு. அடுத்து கழுத்து பகுதி, நெற்றியில் வைக்கிறப்ப அது ஆக்ஞா சக்கரா, இது விசுத்தி சக்கரா, தொண்டை பகுதி அப்படி சொல்லிக்கலாம். இங்கே வந்து கை முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கிறோம். இப்போ இதுக்கு சம்மந்தப்பட்டதுங்கிறப்ப தைராய்டு, பேரா தைராய்டு, கைகள், தோள்பட்டை இந்த பகுதிக்கு ரேக்கி போகும். இப்போ கைகளுக்கு ரேக்கி கொடுக்கணுன்னா விஸ்து சக்கரம் கொடுத்துட்டு கைகளுக்கு ரேக்கி கொடுக்கணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு, அந்த பேக் சைடு கை வைக்கிறத எப்படிங்கிறது காமிக்கிறோம். அடுத்து தோள்பட்டைக்கு ரேக்கி கொடுக்குறோம். ரெண்டு தோள்பட்டைக்கு இப்படி கை கிராஸ் பண்ணியும் கொடுத்துக்கலாம், தனித்தனியாக ஒரு ஒரு கைக்கும் கொடுத்துக்கலாம். ஒரு ஒரு கையாக கொடுக்குறப்ப டைம் ஆகுங்கிறதுனால நம்ம ரெண்டு கைக்கு இப்படி கிராஸ் பண்ணி கொடுத்துக்கிறோம். ஆனால் கை வலி அதிகமாக இருக்கிறப்ப தனித்தனியாக கொடுத்துக்கலாம். ரெண்டு தோள்பட்டையில் கை வச்சுட்டு தோள்பட்டை, கைகள் பகுதியில் உள்ள வலிகள், தடைகள், நோய்கள் நீங்குவதாக, ரேகி சக்தி கிடைப்பதாக.
அடுத்தது ஹார்ட் சக்கரம் முன்னாடி பின்னாடி, இதை அநாகத சக்கரம்னு சொல்லுவோம். ஃப்ரண்ட் அண்ட் பேக் வைக்கிறோம். இதுக்கு தொடர்புடையது ஹார்ட்டு, லங்ஸு, இருதயம், நுரையீரல், தைமஸ், மண்ணீரல். ஒவ்வொரு இடத்துக்கும் 3 3 நிமிஷம் வைக்கணும். இது வந்து வகுப்பில் வந்து ஒரு ஆடியோ கேசட் கொடுப்பாங்க. நாங்கள் கற்றுக்கிட்டப்ப அப்புறம் சிடி கொடுத்தாங்க. 3 நிமிஷத்துக்கு ஒரு தடவை பெல் சவுண்டு வரும். நம்ம கண்மூடி படுத்துக்கிட்டு செய்யலாம். உட்காந்து படுத்து எப்படி வேணுமாலும் செய்யலாம். அப்படி படுத்து செய்யறப்ப நமக்கு வந்து 3 தூங்கிடுவோம், சில நேரம் அப்படியே அசந்துருவோம். அப்போ அந்த பெல் சவுண்டு வந்து நம்மளை எழுப்பிடும் அடுத்த சக்கரத்துக்கு அடுத்த இடத்துக்கு கை கொண்டு போகிறதுக்கு. நம்ம உடம்புல எங்கன்னா வலி அதிகமாக இருந்ததுன்னா அந்த கையை எடுக்கவே தோணாது. அது ஒரு பெல்லு 2 பெல் சவுண்டு கூட போயிடும். எனக்கெல்லாம் நான் செய்கிறப்பெல்லாம் ஹார்ட் சக்கரம் மோஸ்ட்லி 5-6 சவுண்டு போயிடும். அடுத்தது லங்ஸுக்கு வைக்கிறோம். லங்ஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிறதுக்காக. இப்போ லங்ஸுங்கிறப்ப அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக லங்ஸுக்கு, நுரையீரலுக்கு ரேக்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்து தைமஸ் மண்ணீரல் கொடுக்குறோம். தைமஸ்க்கு இடது கை வைக்கிறோம். அந்த மேலே உங்களுக்கு வசதியாக கை வச்சுக்கலாம். நான் என்னுடைய வலது கை வந்து மேலே வச்சுருக்கேன் தைமஸ்க்கு. இடது கை வந்து மண்ணீரல் பகுதியில் வச்சுருக்கேன். அந்த விழா எலும்பு சைடில் முடியிற இடத்துக்கு கொஞ்சம் ஒரு இன்ச் மேல் பகுதியில். அப்படி இல்லை கை உங்களுக்கு கரெக்டாக தெரியலன்னா முன்ன பின்ன வச்சா கூட அது கரெக்டாக மனசில் வந்து நீங்கள் மண்ணீரலுக்கு ரேக்கி சக்தி கிடைப்பதாக அப்படின்னு நினச்சாவே அது கிடைச்சிரும். இப்போது தைமஸ் நோய் எதிர்ப்பு சக்தி இன்க்ரீஸ் ஆகிறதுக்காக அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக ரேக்கி சக்தி கிடைப்பதாக. மண்ணீரல் அதே போல் தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக ரேக்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்தது சோலார் பிளக்சஸ்ன்னு சொல்லுவாங்க, மணிப்பூரக சக்கரம். அந்த 2 மார்பு எலும்பு 2 பிரியற இடத்துல பள்ளம் இருக்கும், ஒரு பள்ளம். அந்த இடத்துல முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கணும். இதுக்கு தொடர்புடையது லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ், வயிற்றில் ஜீரண உறுப்புகள் எல்லாம் இதுக்கு தொடர்புடையது. அப்போ அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக ரேகி சக்தி கிடைப்பதாக. அடுத்து லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ்க்கு வச்சுக்கிறோம். லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ் வைக்கிறப்ப அங்குள்ள தடைகள், வலிகள், நோய்கள் அனைத்தும் நீங்குவதாக ரேகி சக்தி கிடைப்பதாக. கல்லீரல், கணையம்.
இப்போது ரேக்கி மாஸ்டர் வகுப்பில் சொன்னது, சாப்பிட்ட உடனே லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ் கொடுத்துக்கோங்கப்பா, அப்போ ஜீரணம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால் நாங்கள் ரேக்கி கற்றுக்கிட்டவங்க எல்லாருமே எப்போவுமே யோகா கற்றுக்கிட்டவங்க எப்படி வஜ்ராசனம் சாப்பிட்டோன்னே போடுறோமோ அதுபோல் லிவர் அண்ட் பேங்க்ரியாஸ்க்கு சாப்பிட்ட உடனே ரேக்கி கொடுத்தா ஜீரண கோளாறு வராது. அது மட்டும் இல்லை, உடம்புல எந்த பகுதி உங்களுக்கு வலிச்சாலும் நீங்கள் வந்து அந்த சக்கரத்துக்கு கொடுத்துட்டு, அது தொடர்புடைய சக்கரத்துக்கு ரேக்கி கொடுத்துட்டு அந்த வலி உள்ள பகுதிக்கு கொடுக்குறப்ப சாதாவாக கேஸ் பிரச்சனைனால வலி இருந்தால் கேஸ் உடனே ரிலீஸ் ஆகிடும், அப்போ வலி போயிடும். அடுத்தது ஹாரா சக்கரா அப்படின்னு சொல்லுவாங்க, சுவாதிஷ்டான சக்கரம். முன்னாடி பின்னாடி தொப்புல ஒட்டி கீழ்ப்பகுதியில் முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கிறோம். இப்போ சுவாதிஷ்டான சக்கரத்துக்கு தொடர்புங்கிறப்ப கிட்னி, அடி வயிற்றிலுள்ள உறுப்புகள், அதோடைய வேலைப்பாடு, அதோடைய செயல்கள். அப்போ அந்த சுவாதிஷ்டான சக்கரத்திற்கு அந்த பகுதியில் உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக ரேக்கி சக்தி கிடைப்பதாக. தாழ்வு மனப்பான்மை, குற்ற உணர்ச்சி, உணர்ச்சி வசப்படுறவங்களுக்கு இந்த சக்கரத்துக்கு கண்டிப்பாக ரேக்கி கொடுக்கணும். இப்போது கிட்னி பகுதிக்கு ரேக்கி கொடுக்குறோம். முதுகில் கை வச்சு அந்த விழா எலும்பு எண்டு முடியிற இடத்த ஒட்டி வைக்கிறோம் அப்படி. இப்போ கிட்னியில் சிறுநீரக பகுதிகளில் அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நீங்கிறதுக்காக தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக ரேக்கி சக்தி கிடைப்பதாக. இப்படி பண்ணுறதுனால யூரின் சம்மந்தப்பட்ட பிரச்சனை நீங்கி யூரின் ஃப்ரீயாக போகும். அடுத்தது ரூட் சக்கரா. அது வந்து ஜன்னேந்திரி பகுதியில் முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கிறோம். அப்படி முன்னாடி பின்னாடி கை வச்சுக்கிறதுனால ரூட் சக்கரத்துக்கு எனர்ஜி கிடைக்குது. அவங்கள தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக ரேக்கி சக்தி கிடைப்பதாக. இடுப்பு கால் பகுதிகளுக்கு அது கண்ட்ரோல் உள்ளது, ரேக்கி சக்தி கிடைக்கிறது. இதுக்கு முட்டிக்கு தனியாக கொடுக்கலாம், கணுக்கால் உள்ளங்கால் கொடுப்போம், அதோட தொடர்புடையது. ரூட் சக்கரத்துக்கு கொடுக்கறப்ப தான் உடல் முழுவதும் எனர்ஜி வந்து கிடைக்கும். மூலாதார சக்கரம்னு சொல்லுவோம். அடுத்தது ரெண்டு முட்டிக்கு ரேக்கி சக்தி கொடுக்குறோம். முட்டி மேலே கை வச்சுக்கிறோம். அங்கே முட்டி பகுதியில் முழங்கால் பகுதியில் உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக ரேக்கி சக்தி கிடைப்பதாக. இப்போ முட்டி வலி இருக்கிறவங்க நம்ம கை தானே, எப்போ வேணுமானாலும் நம்ம முட்டி மேலே எங்கே உட்காந்துருக்கிறப்பையும் வச்சுக்கலாம்.
இது வந்து இப்படி தனியாக தான் செய்யணுன்றது இல்லை. பஸ்ஸில், ட்ராவல், ட்ரெயினில் எங்கே போனாலும் நம்ம வந்து அந்த பகுதியில் உடம்புல இப்படிக்கெல்லாம் கை வச்சு செய்ய முடியாது. ஆனால் நீங்கள் உங்கள் கை தொடை மேலேயோ முட்டி மேலேயோ கை வச்சுக்கிட்டு உடம்புல ஒவ்வொரு உறுப்பாக நினச்சிக்கிட்டு ரெய்கி செய்யலாம். அடுத்து 2 கணுக்காலுக்கு ரெய்கி கொடுக்குறோம். கணுக்கால் பகுதியில் உள்ள தடைகள், வலிகள், நோய்கள் நீங்குவதாக, ரெய்கி சக்தி கிடைப்பதாக. அடுத்து உள்ளங்காலுக்கு ரெய்கி கொடுக்குறோம். இந்த உள்ளங்கால் பகுதிக்கு கை இப்படியும் வச்சுக்கலாம், இல்லை இப்படியும் வச்சுக்கலாம். இப்போ ஆக்சுவலாக 3-3 நிமிஷங்கிறப்ப இது ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு 1 மணி நேரத்துக்கு மேலே ஆகிடும். ஆனால் அவ்வளோ நேரம் நீங்கள் இதை பார்க்குறவங்களுக்கு பொறுமை இருக்காது, வேலை நிறைய இருக்குது. அதனால் நான் வந்து இதை அந்த மாடல் மட்டும் வச்சு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் செஞ்சு காமிச்சிருக்கேன். இதையே இப்படி கணுக்கால் தனியாக உள்ளங்கால் தனியாகவும் வைக்கலாம். அதே இல்லாமல் இன்னொரு மாடல்லையும் நம்ம வந்து கையை வந்து வைக்கலாம். இப்போ ஒரு கணுக்கால் ஒரு உள்ளங்கால் அப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சதை இப்போ பாருங்கள், அந்த மாடல் பாருங்கள். ஒரு கணுக்கால் ஒரு உள்ளங்கால் இப்படி வச்சுக்கலாம். அடுத்து அதே போல் இன்னொரு காலுக்கும் கணுக்கால் உள்ளங்கால் வச்சுக்கலாம். நம்ம வசதி தான், நம்ம கை தான், நமக்கு எப்படி முடியுமோ அப்படி கன்வீனியண்ட்டாக செஞ்சுக்கலாம். அடுத்தது இப்போ எக்ஸ்ட்ரா இதெல்லாம் பாயிண்டில் வர்றது. எக்ஸ்ட்ரா வந்து தாடை பல்லு வலி இருந்ததுன்னா இப்படி நம்ம எக்ஸ்ட்ரா கொடுத்துக்கலாம். இப்போ கண்ணு காது கொடுக்குறப்பயே கொடுத்துக்கலாம். ஹார்ட் சக்கரை கொடுக்குறப்பயே இப்போ மார்பு புற்றுநோய் இருக்கிறவங்க, இப்போ குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறாங்க, குறைவாக சுரக்குது, அவங்க அப்படி கொடுத்துக்கலாம். இப்போ தொடை வலி இருக்குன்னா தனியாக தொடைக்கு கொடுத்துக்கலாம். தொடைக்கு கொடுக்குறப்ப நல்ல ஸ்ட்ரென்த்து கிடைக்கும். அடுத்தது இதெல்லாம் கொடுத்த பிறகு இந்த சக்கரத்துக்கெல்லாம் போயிருக்கிறத பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ரூட் சக்கரா பேக் சைடும் ஆக்ஞா சக்கரா பேக் சைடும் கொடுக்குறோம். முதுகு தண்டுவடை எண்டு பகுதி, தலையில் உச்சந்தலை பின்பகுதி. இப்போ ஆக்ஞா சக்கரை கொடுத்துருக்கோம், விசுத்தி சக்கரம் கொடுத்துருக்கோம், அநாகதம், மணிப்பூரகம், சுவாதிஷ்டானம், மூலாதாரம் கொடுத்துருக்கோம். இந்த சக்கரத்தெல்லாம் குறைவாக அதிகமாக சுரக்காமல் பேலன்ஸ்டாக சுரக்கிறதுக்காக பண்ணியிருக்கோம். அதையும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கு இந்த இது பண்ணுறோம். இது இண்டிவிஜுவலாக பண்ணுறப்ப செல்ஃப் ஹீலிங் எப்படி பண்ணுறோம், பட் மற்றவங்களுக்கு கொடுக்குறப்ப வேறு மாடல் பண்ணணும். மல்லாந்து படுக்க வச்சு ஃபுல்லாக கொடுத்துட்டு அப்புறம் குப்புற படுக்க வச்சு செய்வோம். அதுவும் உங்களுக்கு வரும் வாரங்களில் செஞ்சு காமிக்கிறேன்.
இப்போ அடுத்து நன்றி கூறுறோம். எனக்கு நன்றி கூறுகிறேன். பெற்றோருக்கு, குரு, இஷ்ட தெய்வம், குல தெய்வத்திற்கு, ரெய்கி சக்திக்கு, ரெய்கி கண்டுபிடிச்சவருக்கு, ரெய்கி மாஸ்டருக்கு, அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். அடுத்து மூணாவது சிம்பல் போட்டு அந்த அந்த கவசம், இவ்வளோ நேரம் ரெய்கி நம்ம கற்றுக்கிட்டோம்ல, அதெல்லாம் நம்ம உடம்புல கவசம் போல் இருக்கிறதுக்காக மூன்றாவது சிம்பல் போட்டு இந்த ரெய்கியை முடிக்கிறோம். இதை ரேக்கி அப்படியே விட்டுறக்கூடாது. முடித்த பிறகு இப்படி உள்ளங்கை தேய்ச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா அந்த விரல் வந்து இப்படி பண்ணிக்கலாம். இல்லைன்னா கையிலேருந்து ஏதோ உழுதுட்டு இருக்க மாதிரி இருக்கும். இப்போ இப்படி பண்ணோம்னா அது கட்டாயிடும். அவ்வளோதான்.
இன்னும் இது போன்ற பல என் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.